இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே மற்றும் ஆரோக்கிய அன்னையின் பக்தர்களே, இன்று வாரத்தின் முதல் நாளாக இருக்கப்படினாலே இந்த வாரம் முழுவதும் நீங்கள் அன்னை மரியாவின் பரிந்துரை வழியாக மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் அனுபவிக்க அன்னை மரியாள் உதவி புரிய வேண்டும் என்று நான் உங்களுக்கு பிரார்த்திக்கிறேன், உங்களையும் வாழ்த்துகிறேன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய இறைவார்த்தை வழிபாடானது நாம் வெளிவேடமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற சிந்தனையை சிந்தித்து பார்க்க நம்மை அழைக்கின்றது. ஒரு முறை தங்களுடைய மோசடியான வாணிப பருவத்தங்களுக்காக, வியாபார செயல்களுக்காக மற்றும் பாதாள உலகத்தோடு உள்ள தொடர்புக்காக நகரம் முழுவதும் நன்கு அறியப்பட்ட இரண்டு சகோதரரை பற்றி ஒரு பொதுவான கதை சொல்லப்படுகிறது. இந்த இரண்டு நபர்களும் மிகவும் கொடூரமானவராக இருந்தார்கள் மற்றும் இரக்கமற்றவர்களாகவும் வாழ்ந்து வந்தார்கள். திடீரென ஒரு நாள் இந்த இரண்டு சகோதரர்களே ஒருவர் இறந்து விடுகிறார். உயிரோடு இருக்கக்கூடிய அந்த சகோதரர் தனது இறந்த சகோதரருக்கு ஆடம்பரமான இறுதி சடங்கை செய்ய விரும்புகிறார். எனவே இறுதி சடங்கை நடத்தி தரக்கூடிய அந்த குழுவை அழைத்து எல்லா பொறுப்பையும் ஒப்படைக்கிறார். அப்பொழுது அந்த நகரிலே இருந்த பிரபலமான தலைவர் அழைத்து தன்னுடைய இறந்த சகோதரருடைய இறுதி சடங்கிலே அவர் அப்பழுக்கற்ற வாழ்க்கை வாழ்ந்த துறவி என்று அழைக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்ற பெயரிலே அவருக்கு மிகப்பெரிய தொகையை அளிப்பதாக உறுதியளிக்கிறார். அந்த தலைவரும் ஒப்புக்கொள்கிறார். அந்த இறுதி சடங்கிலே அந்த இறந்து போன சகோதரை குறித்து பெருமையாக பேசுவதற்கு, அவர் அப்பழுக்கற்ற ஒரு துறவியாக வாழ்ந்தார் என்று பேசுவதற்கும் பாராட்டுவதற்கும் அவர் வாய்ப்பு வந்த பொழுது அவர் பேசத் தொடங்கினார். இதோ இந்த சவப்பெட்டி நான் காணும் இவர் மிக மோசமான மற்றும் ஒழுக்கக்கேடான வாழ்க்கை வாழ்ந்தவர். இந்த நகரிலே எண்ணற்ற மக்கள் தங்களுடைய தொழில்களையும் செல்வங்களையும் மற்றும் வாழ்க்கையும் அழித்தவர் இவர்.
இவர் இங்கே இருக்கக்கூடிய இவருடைய சகோதரை விட மிகவும் நல்ல துறவி என்று கூறினார். ஆம், இறை இயேசு பிரியமானவர்களே, இன்றைய உலகிலே பல நபர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் எல்லா தீமையும் செய்துவிட்டு என்னை எல்லோரும் நல்லவராக கருத வேண்டும், அழைக்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதற்காக வெளி வேடம் போட முயற்சி செய்து கொண்டிருப்பதை நாம் அறிவோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய இறைவார்த்தை வழிபாடும் நாம் வெளிவேடமற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற அழைப்பை கொடுக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் இயேசு கடுமையாக சாடுகிறார். முக்கியமாக அந்த பரிசேயரிடத்தில் காணப்பட்ட மறைநூல் அறிஞர் காணப்பட்ட அந்த வெளிவேடத்தன்மை அவர் கடிந்து கொள்கிறார். வெளிவேடம் என்பதற்கு ஆங்கிலத்தில் ஹிப்போக்ரேட் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இந்த வார்த்தையானது கிரீக் மொழியில் வரக்கூடிய ஹிப்போக்ரேசிஸ் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது, அதில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையின் உண்மையான அர்த்தம் என்னவென்றால் சிறந்த நடிகர். அப்படி என்றால் அந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் மற்றும் மறைநூல் அறிஞர்களிலும் அவர்கள் ஏமாற்றத்திற்கும் நடிப்பிற்கும் பெயர் போனாக இருந்தார்கள். அனைவரும் அல்ல, பெரும்பாலும். அடுத்ததாக இந்த நற்செய்தியை நாம் வாசிக்க இருக்கிறோம். இந்த நற்செய்தியிலே 4 முறை ஆண்டு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஐயோ கேடு என்று 4 முறை பயன்படுத்துகிறார். இங்கே ஐயோ என்பது வரைமுறையாக பார்த்தோம் என்றால் ஆணுடைய பார்வையிலும் மக்கள் பார்வையிலும் பேச வேண்டியதை பேசாமல் அல்லது போதிக்க வேண்டியதை போதிக்காமல் விட்ட காரணமாக அவர்களுக்கு எதிர்காலத்தை வரக்கூடிய துன்பத்தையும் துயரத்தையும் நஷ்டத்தையும் குறித்து காட்டுகிறது. இங்கே ஐயோ என்ற வார்த்தையானது ஆணுடைய பார்வையிலும் மக்கள் பார்வையிலும் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் விட்ட காரணமாக அவர்கள் அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலே அனுபவிக்க இருக்கின்ற துன்பங்களையும் நஷ்டங்களையும் குறித்து காட்டுகிறது. இன்றைய நற்செய்தியிலே முதலாவது ஆண்டு இயேசு கிறிஸ்து மக்கள் விண்ணகத்தை செல்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அந்த பரிசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் பற்றி ஐயோ கேடு என்று அவர்களை கூறுகிறார். எப்படி இவர்கள் மக்கள் விண்ணகத்தை செல்வ அந்த கதவை தடுத்தார்கள், அடைத்தார்கள் என்றால், இவர்கள் கடவுளை பற்றி போதிக்கிற பொழுது அவர் கடுமையான நீதிபதி என்று போதித்தார்கள். இவர்கள் தங்களுடைய போதனையிலே கடவுளுடைய அன்பையோ இரக்கத்தையோ பரிவையோ மன்னித்தலையோ ஏற்றுக்கொள்ளையோ அவர்கள் மிக குறைவாகவே பேசினார்கள். கடவுளுடைய கட்டளையோடு எந்த தொடர்பு இல்லாத சட்டங்களையும் விதிமுறைகளையும் திணித்தார்கள்.
கடவுளுடைய அரசை பற்றி தவறான போதனை மக்களுக்கு போதித்தார்கள். மற்றும் இவர்கள் மக்கள் கடவுளுக்கும் இறையரசுக்கும் பணி செய்வேன் என்ற ஆர்வத்தை அவர்கள் போக்கடித்தார்கள். இவ்வாறு இவர்கள் மக்கள் விண்ணரசு புகுவதை தடை செய்யக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். இன்னும் உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், ஆண்டு இயேசு கிறிஸ்து தூய ஆவியின் வல்லமை கொண்டு பல அதிசயங்களை அற்புதங்களை செய்தார். பல நபர்களை பேயின் பிடியிலிருந்து விடுதலை ஆக்கினார். ஆனால் இவர் கூறியது என்ன? இவர்கள் அவர் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டுதான் இவற்றையெல்லாம் செய்கிறார் என்று அவர் மீது குற்றம் சாட்டினார்கள். இவ்வாறு அவர்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளவோ அவருடைய போதனைகளை புரிந்து கொள்ளவோ விண்ணக வாழ்வை நோக்கி பயணம் செய்யவோ இவர்கள் தடையாக இருந்தார்கள். இரண்டாவதாக, ஐயோ உங்களுக்கு கேடு என்ற இந்த சொற்றொடரை இயேசு பயன்படுத்துவது மதத்தை பயன்படுத்தி தங்களுடைய பண வசதியை பெருக்கிக் கொண்ட பரிசேயர்களுக்கும் மறைஞர்களுக்கும் எதிராக. நாம் விவிலியத்தை பார்க்கிறோம். இயேசு தன்னுடைய சீடர்களை 72 சீடர்களை பணிவாழ்வுக்கு அனுப்புகின்ற பொழுது, நீங்கள் பணப்பையோ எந்த பையோ எடுத்து செல்ல வேண்டாம், நீங்கள் அங்கே எந்த வீட்டிற்கு சென்றாலும் அங்கே உங்களை வரவேற்றால் அங்கே உள்ளே இருங்கள், அவர்கள் கொடுக்கக்கூடியவற்றை உண்ணுங்கள் என்று இவ்வாறு வேலையால் கூலிக்கு உடையவர் என்று போதிக்கிறார். அதே நேரத்திலே நாம் லூக்கா நற்செய்தி 20ஆம் அதிகாரத்தை வாசிப்போம். 46ஆம் இறைவார்த்தையிலே இந்த பரிசேயர்களும் சதுசேயர்களும் போதிக்கிற பெயரிலே விதவைகள், ஏழைகள், அனாதை ஆகியவற்றை ஏமாற்றி அவருடைய செல்வங்களை பிடுங்கிக் கொள்வராக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே அதிக நேரம் ஜெபிப்பவர்கள் காட்டிக் கொள்கிறார்கள். எனவே அங்கே தன்னுடைய கண்டனங்களை வெளிப்படுத்துகிறார். நீங்கள் விதவைகளுடைய செல்வங்களை பிடுங்கிக் கொள்கிறீர்கள், ஆனால் அதிக நேரம் நீங்கள் ஜெபிப்பு போல காட்டிக்கொள்கிறீர்கள், எனவே நீ கடுமையான தன்னை பெற்றுக்கொள்வீர்கள் என்று. இப்படியாக ஜெபத்தையும் கடவுளையும் தங்கள் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக் கொள்கிறபடினாலே அவர்கள் செய்கிற காரியம் சரியானதில்லை என்று அவர் கடிந்து கொள்கிறார். அடுத்ததான் நாம் கூட பார்ப்போம். மார்க் நற்செய்தி அதிகாரம் 11 ஆண்டவர் அந்த ஆலயத்தை தூய்மைப்படுத்துகிற பொழுது அந்த ஆலயத்தை நாணயம் மாற்றுகிறவர்களையும் புறா விற்பனை வெளியே துரட்டி எடுத்துவிட்டு, என்னுடைய ஆலயமானது எல்லா மக்களின் ஜெப வீடு என்று அழைக்கப்படும் என்று இறைவாக்கிய எரேமியா அந்த அவர் சுட்டி காட்டி அதை மேற்கோள் காட்டி மக்களை அது ஒருபோதும் ஆலயத்தையோ கடவுளையோ ஜெப வழிபாட்டையோ பண ஆதாயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது என்று சுட்டி காட்டுகிறார். அடுத்ததாக மதம் மாற்றுபவர்களுக்கு எதிராக அவர் ஐயோ கேடு என்ற சொற்றொடரை பயன்படுத்துகிறார். அதாவது பரிசேயரும் சதுசேயர்களும் தங்களுக்கு பிடித்த, தங்களுக்கு எதிலே ஆர்வம் இருக்கிறதோ அந்த போதனைகளை போதித்து அவர்களா மனமாற்றம் அடைப்பட்டவர்கள் உண்மையான இறைவார்த்தையினுடைய அர்த்தங்களை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் போதிக்கின்ற போதனையில் தான் அவர்களுக்கு தெய்வ வாக்காக இருந்தது. எனவே இவர்களால் மனமாற்றம் அடைந்தவர்கள் இயேசுவை கண்கூட பார்த்திருந்தும், அவர் போதித்திருந்த போதனை கேட்டிருந்தும், அவர் செய்த அதிசயங்களை பார்த்திருந்தும் கூட அவர்கள் இயேசுவை பின்பற்றி வாழ, நற்செய்தி மதிப்பீடுகளை பின்பற்றி வாழ அவர்கள் எல்லளவும் ஆசைப்படவில்லை. எனவே இவர்களும் விண்ணகத்தை செல்லவில்லை, அவர்களும் விண்ணகத்தை செல்வதற்கு தடை இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதனை தான் நினைச்சு வாசி கேட்டோம். நீங்கள் நரகத்திற்கு செல்ல தகுதியாக இருக்கிறீர்கள், நீ உங்களை மனமாற்றம் அடைந்தவர்களையும் இரு மடங்காக அவ்வாறு அந்த நரகத்தை நோக்கி வழி நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று. இறுதியாக ஐயோ உங்களுக்கு என்ன சொல்வது, சத்தியத்தை அல்லது தவறான சத்தியங்களை மேற்பதை எதிராக சொல்கிறார். நாம் நினைச்சு வாசி கேட்டோம், ஒருவர் ஆலயத்தின் மீது இருக்கின்ற தங்கத்தின் மீது சத்தியம் செய்தால்தான் அதற்கு உடன்பட்டவர்கள் கடமைப்பட்டவர்கள் என்று. நாம் விவிலியத்தை பார்க்கிற பொழுது நாம் சத்தியமோ அல்லது நம்முடைய வாக்குறுதிகள் கொடுக்க நமக்கு அனுமதி இருக்கிறது. ஆனால் நாம் அந்த வாக்குறுதிகளை மேற்கொள்கிற பொழுது பின்னாடி அதை நான் நிறைவேற்ற அதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலையோ அல்ல அதற்கான தகுதி இருக்குமோ என்று நான் நினைத்து பார்த்துவிட்டு யோசித்து பார்த்த பிறகுதான் செய்ய வேண்டும். ஏனென்றால் பல நேரங்களிலே நாம் நம்முடைய உணர்ச்சியின் காரணமாக அல்லது தேவையின் காரணமாக அல்லது கண்ணீரின் இருக்கிற பொழுது எப்படியாவது நேர்ச்சை வைத்தால் நிறைவேறாதா என்ற இயக்கத்தை செய்து விடுகிறோம். ஆனால் அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை வருகிற பொழுது, நிறைவேற்ற முடியாத அந்த பண சூழ்நிலை வருகின்ற பொழுது நாம் பல நேரங்களே மன வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே இவைகளை யோசித்து நாம் செய்ய வேண்டும் என்று. அதே நேரத்திலே இவர்கள் பரிசேயர் சதுசேயர்களும் ஏன் அவர் சொன்னார் என்றால், அதன் வழியாக வருகின்ற ஆதாயத்தை தனதாக்கி கொண்டார்கள், அதன் வழியாக கடவுளை ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நாளுக்கு நாள் அந்த பொருளாதாரத்தை வளர்ந்து கொண்டிருந்தார்கள். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி நமக்கு அடிப்படையிலே சொல்லித்தரக்கூடிய பல செய்தி இருந்தாலும் கூட இன்றைய நாளிலே நாம் முக்கியமாக கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடம் வெளிவேடமற்ற வாழ்க்கை. வெளிவேடமற்ற வாழ்க்கை என்றால் என்ன? நாம் சொல்வதற்கும் செய்வதற்கிடையே எந்த ஒரு முரண்பாடும் இல்லாத வாழ்க்கை. நாம் ஜெபிப்பதற்கும் வாழ்வதற்கும் இடையே எந்த ஒரு பாசாங்கும் இல்லாத வாழ்க்கை. நாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தவறான காரியங்களையும் தீய பழக்க வழக்கங்களையும் நாம் நம்மிலே கொண்டு கொண்டு நாம் எந்த ஒரு தீய பழக்க வழக்கம் இல்லாத பரிசுத்தமான வாழ்க்கை வாழ போல நடிக்க முயல்வது அல்லது வெளிவேடப்பட முயல்வது இது தவறான காரியம். ஏனென்றால் அது ஒருபோதும் நாம் அந்த நற்செய்தி மதிப்பீடுகளை நம்பவோ அதுவே ஆசை கொள்ளவோ நமதாக்கவோ நமக்கு தடையாக இருக்கக்கூடும். ஆகவே பிரியமானவர்களே, இந்த பரிசேயர் சதுசேயர்கள் மறைநூல் அறிஞர் போல இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையானது மக்களுடைய பார்வையிலும் இறைவார்த்தையின் பார்வையிலும் ஆண்டவருடைய பார்வையிலும் வெளிவேடமற்ற வாழ்க்கை இருக்க நாம் ஜெபிப்போம். இதற்கு இன்றைய முதல் வாசம் சிறந்த உதாரணமாக இருக்கிறது. இன்றைய முதல் வாசத்தை பார்க்கிற பொழுது திருத்தூதர் பவுல் தெசலோனிக்க மக்களை பாராட்டுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் திருத்தூதர் பவுலின் வழியாக நற்செய்தி ஏற்றுக்கொண்டு நற்செய்தி மதிப்பீடுகளை எந்த அளவுக்கு வாழ்வாக்கினார் என்றால், அவரை சுற்றியிருந்த மாசிதோனியா அக்காயா பகுதி வாழ்ந்த மக்கள் இயேசு கிறிஸ்துவையும் அவர் மதிப்பினை ஏற்றுக்கொண்டு அவர்களும் வாழ்ந்தார்கள். அப்படி என்றால் நாமும் கூட இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவ மதிப்பீடுகளை ஏற்றுக்கொண்டு வாழ முடியும். இயேசு மதிப்பீடுகள் என்ன? உண்மை, நீதி, நேர்மை, அன்பு, சமத்துவம், சகோதரம், மன்னிப்பு கேட்டல், மன்னிப்பு கொடுத்தல், துன்பங்களை ஏற்றுக்கொள்ளுதல், துன்பங்களை என்னுடைய பரலோக வாழ்வுக்கான பயணம் என்று, சுகமான பயணம் என்று, சுகமான சுமை என்று ஏற்றுக்கொள்வது, வாழ்வாக்குவது. ஆகிய பிரியமானவர்களே, இந்த நாளை மன்றாடுவோம். அந்த தெசலோனிக்க மக்களால் கிறிஸ்து மதிப்பீடை வாழ்வாக்க முடியும் என்றால் நம்மால் வாழ்வாக்க முடியும். இதற்காக திருப்பி தொடர்ந்து மன்றாடுவோம்.